அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kids Islamic Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸக்கரிய்யா நபி அவர்கள் செய்த அழகிய பிரார்த்தனை. ஸக்கரிய்யா நபி அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. அவங்க அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையோடு துஆ செஞ்சாங்க. எந்த அளவுக்குன்னா, இறைவா, என்னுடைய எலும்புகள் பலவீனம் அடைந்து விட்டது, என்னுடைய தலையும் நரையால் மின்னுகிறது, என்னுடைய மனைவியோ குழந்தை பேறற்றவளாக இருக்கிறாள், எங்களுக்கு ஒரு அழகான ஒரு வாரிசை தருவாயாக அப்படின்னு சொல்லி துஆ கேட்டாங்க. அந்த துஆவை பற்றி allah தன் திருமறையில் கூறும்போது, Rabbi Laa Tazarni ஃபர்தவ் வ அன்த கைருல் வாரிசீன்.
Rabbi
என் இறைவா, என்னை தனியாளாக விட்டு விடாதே, நீ மிகச்சிறந்த உரிமையாளன் என்று துஆ செய்தாங்க. இவர்களுடைய இந்த துஆவை allah ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சாலிஹான ஒரு அழகான ஒரு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தைக்கு யஹ்யா எனவும் பெயரை இறைவன் சூட்டினான்.
அவங்களுடைய
நம்முடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம பெறக்கூடிய படிப்பினை என்னன்னு சொன்னால், நம்ம எந்த ஒரு துஆ கேட்டாலும் allah தரலையே அப்படின்னு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அவன்தான் தருவான், அவனால தான் தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு துஆ செய்தால் கண்டிப்பாக allah நம்மளுடைய பிரார்த்தனையை ஏற்று நமக்கு அந்த துஆவை நிறைவேற்றி தருவான் இன்ஷா allah.
தளர்ந்து விடாமல்.
ஸோ குழந்தை இல்லாத சகோதர சகோதரிகள் மனம் தளராமல் ஸக்கரிய்யா நபி அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதி இறைவனிடத்தில் குழந்தையை கேளுங்கள். இன்ஷா allah கண்டிப்பாக allah ஒரு சாலிஹான குழந்தையை allah உங்களுக்கு தருவான் இன்ஷா allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.